வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சரணம் சரணம். கதிர்காமத்துறை கந்தவேல் முருகனுக்கு அரோகரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்மூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார தளத்து வரிசைப்படி பாடலன் அறுநூத்தி முப்பத்தி எட்டு உடுக்க துயில் என துவங்கும் கதிர்காம தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனி ஆண்டவன் திருவடியிலும் கதிர்காமத்துறை கந்தவேலின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. முருகாச்சரணம். தனத்த தனதான தானன தனத்த தன தான தானன தனத்த தனதான தானன தனதான தனத்த தனதான தானன தனத்த தனதான தானன தனத்த தனதான தானன தனதான தனதான அருட்பொத்திரு ஆழி மோதிரம் அளித்துற்றவர் மேல் மனோகரம் அளித்து கதிர்காமமேவிய பெருமாளே. கிருபை சித்தமும் ஞான போதமும் அழைத்து தர வேணும் ஊழ்பவ கிரிக்குள் சுழல் வேனை ஆடுவது ஒரு நாளே. கதிர்காமம் மேவிய பெருமாளே சுழல் வேனை ஆடுவது ஒரு நாளே. ஊழ்பவ கிரிக்குள் சுழல் வேனை ஆடுவது ஒரு நாளே. கதிர்காமம் மேவிய பெருமாளே உடுக்க துகில் வேணும் நீள்பசி அவிக்க கன பானம் வேணும் நல் ஒளிக்கு புனல் ஆடை வேணும் மெய் ஒரு நோயை மெய் ஒரு நோயை ஒழிக்க பரிகாரம் வேணும் உள் இருக்க சிறு நாரி வேணும் ஓர் படுக்க தனி வீடு வேணும் இவ்வகையாவும் படுக்க ஓர் தனி வீடு வேணும் இவ்வகையாவும் கிடைத்து கிருகவாசியாகிய மயக்க கடல் ஆடி நீடிய கிளைக்கு பரிபாலனாய் உயிர் அவமே போம். கிருபை சித்தமும் ஞான போதமும் அழைத்து தர வேணும். கிருபை சித்தமும் ஞான போதமும் அழைத்து தர வேணும். ஊழ்பவ கிரிக்குள் சுழல் வேனையாடுவது ஒரு நாளே. முருகா கிருபை சித்தமும் ஞான போதமும் அழைத்து தர வேணும். ஊழ்பவ கிரிக்குள் சுழல் வேனையாடுவது இந்நாளே.
முருகா. குடக்கு சில தூதர் தேடுக வடக்கு சில தூதர் நாடுக குணக்கு சில தூதர் தேடுக எனமேவி குறிப்பில் குறி காணும் மாருதி இனித்தற்கொரு தூது போவது குறிப்பில் குறி போன போதிலும் வரலாமோ முருகா. இனி தெற்கு ஒரு தூது போவது குறிப்பில் குறி போன போதிலும் வரலாமோ முருகா. அடி குத்திரக்காரராகிய அரற்கு இளையாத தீரனும் அலைக்கப்புறமேவி மாதுரு வனமே சென்று வனமே சென்று அருள் திரு ஆழி மோதிரம் அளித்துற்றவர் மேல் மனோகரம் அளித்து கதிர்காமம் மேவிய பெருமாளே முருகா. அடிக்குத்திரக்காரர் ஆகிய அரற்கு இளையாத தீரனும் அலைக்கப்புறம் மேவி மாதுரு வனமே சென்று அருள் திரு ஆழி மோதிரம் அளித்துற்றவர் மேல் மனோகரம் அளித்து கதிர்காமம் மேவிய பெருமாளே மனோகரம் அளித்து கதிர்காமம் மேவிய பெருமாளே. கிருகவாசி ஆகிய மயக்க கடல் ஆடி நீடிய கிளைக்கு பரிபாலனாய் உயிர் அவமே போம் கிருபை சித்தமும் ஞான போதமும் அழைத்து தர வேணும். ஊழ்பவ கிரிக்குள் சுழல் வேனையாளுவது ஒரு நாளே முருகா. ஊழ்பவ கிரிக்குள் சுழல் வேனை ஆடுவது ஒரு நாளே கதிர்காமம் மேவிய பெருமாளே. ஊழ்பவ கிரிக்குள் சுழல் வேனையாளுவது இந்நாளே முருகா இந்நாளே. கதிர்காமம் மேவிய பெருமாளே, கிருபை சித்தமும் ஞானபோதமும் அழைத்து தரவேணும். ஊழ்பவ கிரிக்குள் சுழல்வேனை ஆடுவது ஒரு நாளே, ஆடுவது இந்நாளே முருகா. குடக்கு சில தூதர் தேடுக, வடக்கு சில தூதர் நாடுக, குணக்கு சில தூதர் தேடுக எனமேவி குறிப்பில் குறிகாணும் மாருதி இனி தெற்கு ஒரு தூது போவது குறிப்பில் குறிபோன போதிலும் வரலாமோ. அடிக்குத்திரக்காரராகிய அரக்கிற்கு இடையாத தீரனும் அலைக்கு அப்புறமேவி மாதூர் வனமே சென்று அருள்பொன் திரு ஆழி மோதிரம் அடித்து உற்றவர் மேல் மனோகரம் அடித்து கதிர்காமம் மேவிய பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவனின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருவடியிலே சரம் சரம் சரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர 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 அரோகர. முருகாசன்.